வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஷ்ட அஸ்ட்ரீ பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதி கஷ்ட முறையில அறிவள் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் மூட போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் ஒளித்தத்துவ அடிப்படையில் வந்து உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கர்ம பலன் எப்படி செயல்பட போகிறது இந்த வாழ்க்கையில எந்தெந்த கிரகங்கள் எத்தகைய ஒரு கர்மாவை கொடுக்கக்கூடிய கடமைப்பட்டிருக்குது எது மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்க வல்லது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பரவங்க பறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா கும்பலக்னோ கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் கிடைக்கும் இருக்கும் இந்த உல இந்த வாழ்க்கையில அப்படின்னா போன திரும்பி செய்த பாவ புணிகளுக்கு ஏற்ப இந்த கிரகங்கள் எத்தகைய தசா புக்திகள் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த அமைப்பில் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா அந்த நட்சத்திராதிபதியிலிருந்து தான் தசா உங்களுக்கு வருது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து கும்பலக்னோ கும்பராசியில் பிறந்திருக்கீங்கன்னா சதே நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா முதல் திசை ராகு திசை ராகுக்கு குரு சனி புதன் கேது சுக்கரன் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரும் சோ இத்தகைய அமைப்பு உள்ள ஒரு விஷயம் உங்களுடைய ஜாதகத்துல சனிங்கிற ஒரு கிரகம் மிகவும் முக்கியது ஆனா அவர் தான் லக்னாதிபதி அவர் தான் ராசி அதிபதி கும்பலக்னம் கும்ப ராசில பிறந்திருந்தீங்கன்னா சோ அப்படிங்கிறப்ப சனி ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார் நல்ல இடம்னா என்ன நட்பு வீட்டுக்கு குறையாமல் ஆட்சி உச்சம் நட்புகளை இருந்து ஒரு திருபலம்னு முக்கியம் நம்ம ஆட்சி உச்சம் பெறணும்னு அவசியம் இல்லை ஏன்னா ஒரு பாவகிரகம் உச்சம் பெறணும் ஆட்சி பெறணும் ஸ்தான பலம் பெறணுங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது ஏன்னா ஒரு பாவகிரகம் ஆனால் ஓரளவுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியா இருந்து ஓரளவுக்கு வலு பெறுவது மிகவும் நல்லது ஆனால் அதுக்கு மேலாக குரு பார்வை சுக்கரனின் தாக்கம் பார்வையோ செயற்கையோ இருப்பது மிகவும் நல்லது பௌர்ணமி சந்திரனின் பார்வை இருப்பதும் நல்லது ஸோ இத்தகைய ஒரு தன்மை பார்த்தீங்கன்னா சனிக்கு இருக்குமாயின் நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு கர்மால ஜாதகர் போறதுக்கான அர்த்தம் இதே சனி வந்து ராகுவோட சேர்ந்துட்டாருன்னா அந்த தன்மையில குறைபாடுகள் உண்டு வாழ்க்கையில் சில சிரமங்கள் உண்டு உடல் நலம் மனநலத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அது எந்த நேரத்துல வருங்கிறது தசாபுக்தியை வைத்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அதே நேரத்துல சனி செவ்வாயோட சேரும் பொழுது ஜாதகர் கொஞ்சம் முடிவெடுப்பதிலும் ஒரு தன்மையான ஒரு அமைப்பில் இருக்கிறதையும் குறைபாடுகள் உண்டு கொஞ்சம் அவசர விஷயங்களும் அவசரமாக சில முடிவுகள் எடுக்கிறது கோவப்படுறது முழுசா ஒரு விஷயத்தை தீர ஆராயாமல் ஒரு மாதிரியான தனக்கு சாதகமாக முடிவெடுத்துகிற மாதிரி செய்து பிற்காலத்தில் அவதிப்படுவது அறிவு அறிவு சார்ந்த முடிவுகள் எடுக்காமல் அவசரப்பட்டு முடிவெடுக்கிற மாதிரி விஷயங்கள் கொடுத்து விடுவார் அதே கேதுவோட சேர்ந்திருக்கும் பொழுது ஜாதகர் விவேகமாக இருப்பார் ஸோ இது மாதிரி எந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு சனி இருக்கிறாருங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் குறிக்கோள் அமைப்பு இருக்கும் அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக கும்பலக்னம் கும்பராசிக்காரர்களுக்கு வருவது என்னன்னா சுக்ரன் சுக்ரன் தான் உங்களுக்கு ராஜோக அதிபதியாக நாலாமிட்டு அதிபதியாகவும் பாக்கிய யோ பாக்கியஸ்தானாதிபதி யோகஸ்தானாதிபதியாக வருகிறார் ஸோ சுக்கிரன் வந்து மிகவும் முக்கியம் நல்ல ஒரு அமைப்பில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாருன்னா நல்ல விஷயம் அதே சமயத்துல திரிக்பலம் என்று சொல்லப்படுகிற குரு பௌர்ணமி சந்திரனின் பார்வை புதனோட சேர்க்கைங்கிற மாதிரி இருந்துட்டா டாப் ஆனா சனி செவ்வாய் ராகுவோட சேரும் பொழுது அதோட சுபத்துவம் அதோட சுபரின் தன்மை குறைகிறது சோ ராஜயோகாதிபதியோட விஷயத்துல ஒரு பாவத்துவம் கலந்து விட்டது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த கர்மா சுக்கரனின் விஷயங்கள் ஆகிய பெண்கள் சொகுசு வாழ்க்கை ஆடம்பரமான விஷயங்கள் வண்டி வாகனம் வீடு அது மாதிரி விஷயத்துல பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அது எப்போ நடக்குங்கிறது தசாபுக்தியில போய் நம்ம பார்க்கலாம் ஸோ சுக்ரன் உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்கிறார் அஃப்ளிக் இல்லாமல் இருக்கார் பிரச்சனை இல்லாமல் இருக்கார் தோஷத்து இல்லாமல் இருக்கிறார் யாரோட சேர்ந்திருக்கிறார் யாரால் பார்க்கப்படுகிறார் எத்தனை டிகிரியில எத்தனை கிரகங்கள் வந்து சுக்ரனோட பக்கத்தில் இருக்காங்க இது எல்லாம் மிகவும் முக்கியம் சயின்டிஃபிக் வேதி கடிப்பில் ஒன்னொன்னு டிகிரி அடிப்படையில் பார்க்கணுங்கிறது நம்ம நீங்க நோட் பண்ணணும் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு முக்கியமான ஒரு கிரகமா வருகிறது வந்து புதன் புதன் நம்ம நல்லா இருந்துட்டாவே குழந்தைகள் விஷயம் நல்லா இருக்கும் படிப்பு விஷயம் நல்லா இருக்கும் வெளிநாடு விஷயம் நல்லா இருக்கும் வர்த்தகம் நல்லா இருக்கும் ஜாதகரே ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழ்வார் புதன் பாதிக்கப்பட்டிருந்தா நான் சொன்னது எல்லாமே பாதிப்பாகும் ஸோ புதன் சுக்ரன் சனி மிகவும் முக்கியமான கிரகமாக கும்பலக்ன கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறார்கள் ஓரளவுக்கு தன்மையான திரிக்பலம் ஸ்தானபலம் திக்பலம் பெற்றுவிட்டால் சுக்ரன் ஆழாம் இடத்துல இருந்தா திக் புதன் லக்னத்துல ராசியிலேயே இருந்தா விக்பலம் சனி நீ ஏழாம் இடத்துல தான் திக்பலம் இது மாதிரி வரும் பெரும் பொழுது சுபரின் தாக்கமும் பொழுது ஜாதகர் ஒரு நல்ல குடித்து வைத்த ஒரு நபராக வருகிறார் அந்த சனி திசை மிகவும் வர அதாவது கவனமாக இருக்க வேண்டிய திசை என்று எடுத்துட்டா சந்திர திசை சந்திரன் கும்பலக் கும்பராசிக்காரர்கள் மிகவும் முக்கியம் என ஆறாம் வீட்டு அதிவு என்று சொல்லப்படுகிற நுணச்சத்துரு பாவாதிபதியாக வருகிறார் சோ கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்கு பிரச்சனைகள் நோய் உடல் பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்க வல்லதாக சந்திரன் வருகிறார் சந்திரன் ஒரு பதினொன்னாம் இடம் பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இது மாதிரி ஒரு நல்ல பாவத்தில் ஒளி பொருந்திய சந்திரனாக பாவகிரகத்தின் தாக்கங்கள் அதாவது செயற்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்குமாயின் பரவாயில்லை அந்த சந்திரன் வந்து அந்த ஆறாம் வீடு வழியாக நல்ல பலன்களை கொடுப்பார் ஆனால் சனி சிவாயர் ஆகியதோட பாதிப்பாயி ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான பாவங்களில் இருக்கும் பொழுது சந்திரதிசை நடக்கும் பொழுது கடன் நோய் எதிரி வம்பு வழக்குகள் அது மாதிரி விஷயத்துல ஜாதகர் பாதிக்கப்படுவார்னு தெரிஞ்சுக்கணும் அதில் ஒன்றுமே துல்லியமா எப்படி இருக்காங்க டிகிரி அடிப்படையில் ஒரு ஒரு கிரகம் எப்படி பார்த்துக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்கணும் ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பொறுத்து தான் உங்க கர்மாபலன்கள் செயல்படுகிறது எப்படி பாவத்துமா இருக்கா சுபத்துமா இருக்கா திருப்பலமாக இருக்கா இதெல்லாம் பொறுத்துதான் நம்ம பார்க்கணும் இதில் இந்த நாலு கிரகத்தை தாண்டிலும் மற்ற கிரகம் ஆகிய குரு பார்த்தீங்கன்னா மாரகாதிபதியாக வருகிறார் அவரும் வந்து ரெண்டாம் இடத்திலே இருந்து அதிக திருப்பலம் பெறும் பொழுது குரு திசையில ஒப்பான கண்டத்தை கொடுத்துருவார் சோ அது எப்படி இருக்கிறார் சனியால் பார்க்கப்படுகிறாரா அந்த மாதிரி தன்மையெல்லாம் தான் துல்லியமான ஒரு பலனை எடுக்க முடியும் சோ குரு ஓரளவுக்கு சுமாரான நியூட்ரல் பேரண்டா வரார் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மூணுக்கும் பதினொன்று மூணுக்கும் பத்தாம் வீட்டு அதிபதியா வர்றார் நீங்க எத்தகைய தொழில் பண்ண போறீங்க தொழில் அதிபராக வர போறீங்களா அப்படி மாதிரி விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக ஆதிபத்திய குறிக்கக்கூடிய ஒரு கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகமாக வரார் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல நல்ல லாபஸ்தானத்துல அல்லது பத்தாம் இடத்துல குரு பார்வை பெற்று நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நல்ல தொழில் நல்ல வேலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இடம் வீடு இது மாதிரி விஷயத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும் சகோதரர்கள் நல்ல சகோதரர்களாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதே சனி ராகுவோடு சேரும் பொழுது சகோதர தோஷங்கள் தொழில் தோஷங்கள் அடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க சோ இதுதான் வந்து ஒரு பொதுவான ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஒழிய உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மற்ற கிரகமாகிய சூரியன் பாத்தீங்கன்னா உங்கள் பங்குதாரரை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்குது சூரியன் நல்லா இருக்கும் பொழுது நல்ல மனைவி மன மனைவியா இருந்தா கணவன் கணவனாக இருந்தா மனைவிங்கிற மாதிரி ஒரு அருமையா அருமையான ஒரு பார்ட்னர் கிடைக்கக்கூடிய மேரேஜ் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய பங்குத பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூரியன் நல்லா இருக்கும் பொழுது நல்லா வருது சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஆயிருது சூரியன் பாதிக்கும் பொழுது குடும்பம் நல்ல குடும்பம் அமையாமல் கும்பலகம் கும்பராசிக்காரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் இப்படித்தான் கர்ம பலங்கள் ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு மாதிரி விஷயத்தை கொடுக்கிறார் உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கிறார் சுக்கரன் எப்படி இருக்கிறார் புதன் எப்படி இருக்கிறாருங்கிறது பார்த்து சந்திரன் எப்படி இருக்கிறார் சூரியன் குரு எப்படி இருக்கிறாரெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களோட ஒரு ஒரு கிரகமும் கர்மா எப்படி செயல்படுகிறது மோர் இம்பார்ட்டன்ட்லி என்ன தசா பெல்ட் வருது சனி புதன் கேது சுக்கர பெல்ட் வருதா அல்லது சூரியன் சந்திரன் செவ்வாய் பெல்ட்டு அது மாதிரி வருதாங்க வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் யோகமாக இருக்க போகிறீங்களா அல்லது ஒரு மாதிரி சுமாரான பலன்களாக நீ அணிவிக்க போகிறீங்களாங்கிறது நம்ம பார்க்கலாம் இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சயின்டிஃபிக் வேதிக்காஸ்ட்ராலஜி உள்ள பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஒரு கொடுத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க வாழ்க்கையில் எது மாதிரி ஒரு டைரெக்ஷன் போவீங்க எப்போ ஜெயிப்பீங்க எந்த நேரத்தில் எது செய்யணுங்கிறதெல்லாம் உங்கள் கர்மாவுக்கு நீங்கள் அலைன் பண்ணி நீங்கள் நீங்கள் செயல்பட்டீங்கன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஒரு சிறந்த ஒரு நபராக வர முடியுங்கிறது நான் சொல்கிறேன் இது ஒரு பொதுவான பலன்கள் தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்